Agriculture tractor சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம சேனலுக்கு sonalika tractor தாங்க விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேனலை புதிதாக பார்க்கும் நண்பர்கள் மறக்காமல் கீழே இருக்கிற subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு பெல் ஐக்கானுக்கு அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆடியோ ஆப்ஷனை செட் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலாக போடக்கூடிய விவசாய கருவிகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருங்க. தேவைப்படுற விவசாய கருவிகள் நம்ம சேனல் மூலிமா நீங்கள் வாங்கிக்கலாம் நண்பர்களே. நீங்கள் பார்க்கக்கூடிய டிராக்டர்னு பார்த்தீங்கன்னா Sonalika tractor DI 745 tractor தாங்க விற்பனைக்கு வந்திருக்குங்க. மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா 2010 மாடலுங்க. ஒரு ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா 45 ஹெச்பி கேட்டகரியில் வருதுங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தாங்க. வண்டி கூட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் என்ன தருவாங்க, டிராக்டர் பம்பர் பெட்டுக்கு தராங்க. வண்டி பார்த்தீங்கன்னா டெய்லர் ஓட்டு இதுக்கெல்லாமே சூப்பராக இருக்குங்க. பெர்ஃபார்மன்ஸு டீசல் மைலேஜும் நல்லா கொடுக்குதுங்க. வண்டி மிக தெளிவாக இருக்குங்க. வண்டியில் எங்கேயும் பெயிண்ட் டச்சப்பு எதுவுமே இல்லைங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியோடு தாங்க வண்டி ஃபோட்டோஸில் காமிச்சிக்கிறேங்க. நல்லா பாருங்கள், ஒரிஜினாலிட்டியாக தான் இருக்குங்க. எங்கேயும் பெயிண்ட் டச்சப் இல்லைங்க. டயர் கண்டிஷனை பற்றி பார்க்கலாங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 30% இருக்குதுங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 60% இருக்குதுங்க. மிக தெளிவாக இருக்குதுங்க. எல்லாம் ஒரிஜினல் டயருங்க. வண்டியோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 2 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நீங்கள் நேரில் போனால் ரேட் அனுசரித்து பண்ணி கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க பார்ட்டி. வண்டி இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா கரூர் அருகில் தாங்க வண்டி இருக்குதுங்க. கஸ்டமரோட contact number பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேங்க. நீங்கள் அவரை டைரெக்டாகவே காண்டாக்ட் பண்ணலாம். நீங்கள் நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்துட்டு எடுத்துக்கலாம் நண்பர்களே. இது போன்ற உங்கள்கிட்ட ஏதாச்சும் விவசாய கருவிகள் விற்பனைக்கு பண்ணணும்னு இருந்தீங்கன்னா எபோ பேஜில் என்னோடய சேனல் நம்பர் இருக்குதுங்க. என்னை டைரெக்டாகவே காண்டாக்ட் பண்ணலாம். உங்களோட விவசாய கருவிகளும் நம்ம சேனலை போட்டு சேல்ஸும் பண்ணி கொடுத்துடலாம் நண்பர்களே. நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணி ஃபாலோ பண்ண நண்பர்களே. அப்படி இந்த வீடியோவும் பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் போட்டுருங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம்.